آمنة مطمئنة يأتيها رزقها رغدا من كل مكان فكفرت بأنعم الله فأذاقها الله لباس الجوع والخوف بما كانوا يصنعون. إن أريد إلا الإصلاح ما استطعت وما توفيقي إلا بالله عليه توكلت وإليه أنيب. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவக்கம் செய்வோமாக. சலாத்தும் சலாமும் நமது இரலோக சர்தார் எம்பிரான் முஹம்மது முஸ்தபா அஹமது முஜ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும், அன்னவர்களின் அடிச்சுவடுகளை முற்றிலும் பின்பற்றி நடந்த உத்தம சத்திய சஹாபா பெருமக்கள், தாபியீன்கள், தபஉ தாபியீன்கள், வலிமார்கள், இமாம்கள், இங்கு அமர்ந்திருக்கிற வர இருக்கிற அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் சதா நிலவட்டுமாக. அல்லாஹ் ரசூல் எதை கொண்டு வந்து நம்மை நடக்கச் சொல்லியிருக்கிறார்களோ அதன்படி நடந்தும், எதை விட்டும் பாதுகாப்பு தேடி இருக்கிறார்களோ, எதை விட்டும் தடுத்திருக்கிறார்களோ அதை விட்டும் தடுத்து நிறுத்தியும் இறையச்சத்தோடு வாழ்வதற்கு அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் வசியத்தும் நசீகத்தும் செய்து கொள்கிறேன். பேரன்புக்குரியவர்களே, இப்போது நாம் புனிதமான ஒரு மாதத்தில் இருக்கிறோம். அல்லாஹுவால் படைக்கப்பட்ட மாதங்கள் 12. அந்த 12 மாதத்தில் 4 மாதங்களை சிறப்புக்குரிய மாதம் என்று அல்லாஹ் சொல்கிறான். எப்போது வானம் பூமி படைக்கப்பட்டதோ அப்பொழுதிருந்தே நான்கு மாதங்கள் அல்லாஹ்விடத்திலே சிறப்பான மாதம். 3 மாதங்கள் நமக்கெல்லாம் தெரிந்த ஒன்று ஹஜ்ஜுடைய மாதங்கள், துல்காதா, துல் ஹஜ், முஹர்ரம். இந்த 3 மாதமும் தொடர்படியாக வரக்கூடியது. ஒரு மாதம் மட்டும் ஜமாதுல் ஆஹிராவுக்கும் ஷாபானுக்கும் இடையே வரக்கூடியது ரஜபுடைய மாதம். இது 12 மாதத்தில் 7வது அந்தஸ்தை பெறுகிறது. இந்த 3 மாதம் தொடராக வந்து ஏன் ஒன்றை மட்டும் ஒரு மாதத்தை மட்டும் 7வது மாதத்தில் அல்லாஹ் வைத்திருக்கிறான் என்றால், நம்பர் 7க்கு அல்லாஹ்விடத்தில் ஒரு சிறப்பு இருக்கிறது.
என்ன சிறப்பு? வானங்களை படைத்திருக்கிறான், 7 வானங்கள். பூமியை படைத்திருக்கிறான், 7 பூமிகள். கஅபத்துல்லாவிலே ஒரு மனிதர் உம்ராவுக்காக ஹஜ்ஜுக்காக செல்லுகிற பொழுது அந்த கஅபத்துல்லாவை 7 முறை வலம் வர வேண்டும். அந்த வலம் வந்த பிறகு சஃபா மர்வா என்று இறைவனுடைய சின்னம் என்று குர்ஆனிலே சொல்லி காமிக்கிறான். அந்த சின்னத்தில் 7 முறை தொங்கோட்டம் ஓட வேண்டும். ஹஜ்ஜுடைய காலங்களில் ஷைத்தானுக்கு கல் எறிவதற்காக ஒவ்வொரு ஷைத்தானுக்கும் 7 கற்கள் வீதம் எறிய வேண்டும். இப்படி இஸ்லாத்திலே 7க்கு ஒரு சிறப்புகள் இருக்கிறது. அதனால் அல்லாஹ் இந்த ரஜபுடைய மாதத்தை 7வதாக வைத்து ஒரு ரமதான் மாதத்தை முன்னறிவிப்பு செய்வதற்காக வேண்டிதான் இந்த ரஜப் மாதத்தை அல்லாஹ் கண்ணியமான மாதம் என்று சொல்லுகிறான். இந்த கண்ணியமான மாதத்தில் செய்யக்கூடிய அமல்களுக்கும் இரட்டிப்பான கூலிகள் உண்டு. அதுபோல இந்த ரஜபுடைய மாதத்தில் செய்யக்கூடிய பாவங்களுக்கும் இரட்டிப்பான தண்டனைகளும் உண்டு. இந்த ரஜப் மாதம் வந்து விட்டாலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு துஆ ஒன்று செய்வார்கள். அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபி ரஜப் வ ஷஅபான். ஷஅபான் மாதத்திலும் ரஜபுடைய மாதத்திலும் எங்களுக்கு பரக்கத் செய்வாயாக, ரமலானை அடையும் பாக்கியத்தை கொடு. இந்த 2 மாசத்துல அல்லாஹ்விடத்தை பரக்கத்தை கேட்கணும். ரமலானை அடையும் பாக்கியத்தை கேட்டுவிட்டாலே ரமலான் பரக்கத்தான மாதம் அது. அந்த பரக்கத்து ரமலானிலே கிடைத்துவிடும். இந்த பாக்கியத்தை எல்லோருக்கும் அடையக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம்மவர்களுக்கு தந்தருள் புரிவானாக. பரக்கத் என்றால் என்ன? பரக்கத் பரக்கத் என்கிறோம். பரக்கத் என்றால் என்ன? திருமணம் முடித்தவர்களுக்கு துஆ செய்கிறோம் பரக்கத்திற்காக. அவருடைய வாழ்க்கையிலே உங்கள் இருவர்களுக்கு, மணமகன் இருவர்களுக்கும் அல்லாஹ் வாழ்க்கையிலே பரக்கச் செய்வானாக என்று துஆ செய்கிறோம். உங்கள் இருவர்கள் மூலமாக அல்லாஹ் எதையெல்லாம் வெளியாக்க இருக்கிறானோ அதற்கும் அல்லாஹ் பரக்கச் செய்வானாக, உங்கள் இருவர்களையும் நாம் நல்ல விஷயத்தில் ஒன்று சேர்ப்பானாக என்று ரசூலுல்லாஹ் துஆ செய்திருக்கிறார்கள். அந்த பரக்கத் என்றால் என்ன? பரக்கத் என்று சொன்னால் அல்லாஹ் கொடுக்கக்கூடிய சன்மானம். இது கண்ணுக்கு தெரியாது. இது ஜுந்துன் ஹஃபியுன் மின் ஜுனூதில்லா, அல்லாஹ்வுடைய பட்டாளங்களில் ஒரு மறைமுகமான ஒரு பட்டாளம்.
அல்லாஹுடைய பட்டாளம் என்று சொல்லக்கூடிய மலக்குமார்களை பற்றி அல்லாஹ் வமா ஜுனூது ரப்பிக்க இல்லாஹு வமா யாலமு ஜுனூது ரப்பிக்க இல்லாஹு, உமது ரப்பனுடைய பட்டாளத்தை அல்லாஹுவை தவிர வேறு யாரும் அறிய முடியாது என்று சொல்லுவான். அந்த பட்டாளம் என்பது அங்கு மலக்குமார்களை குறிக்கிறோம். அந்த மலக்குமார்கள் நம்முடைய கண்ணுக்கு தெரிய மாட்டார்கள், அவர்கள் மறைமுகமாக இருப்பார்கள். அதுபோல இந்த பரக்கத் என்பதும் அல்லாஹுடைய பட்டாளங்களின் மிக மறைமுகமான ஒரு பட்டாளம். இந்த பரக்கத் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே அல்லாஹ் அந்த பரக்கத்தை கொடுத்து விட்டால் அவனுடைய வாழ்க்கை பூராவுமே பரக்கத்தாகவே இருக்கும். பொருளிலே அந்த பரக்கத் இறங்கினால் அவனுடைய பொருள் அதிகரித்துக் கொண்டே இருக்கும். அதே அந்த பரக்கத் பிள்ளைகளிலே இறங்கினால் அந்த பிள்ளை சாலிகான பிள்ளையாக வளரும். அதே அந்த பரக்கத் நேரத்திலே இறங்கினால் அந்த நேரம் அவருக்கு பரக்கத்தான நேரமாகவே அமையும். சொல்லுவாங்க, நேரம் இல்லை நேரம் இல்லைன்னு. நேரம் இல்லாமலாம் அந்த காலத்திலே ஒவ்வொரு இமாம்களும் கிதாபுகளை எழுதினாங்க. எத்தனை கிதாபுகள் 40 வருடம் வாழ்ந்திருக்கிறார்கள் என்றால் வாழ்க்கையில எத்தனை கிதாபுகள் எழுதியிருக்கிறார்கள். இமாம் ஷாஃபிஈ அவர்கள் அசர் தொழுத உடனே ஆரம்பித்த குர்ஆனை மகரிபு பாங்கு சொல்வதற்குள் முடித்து விடுவார்களாம். நேரத்தில் பரக்கத்தது. எல்லாமே ஆச்சரியப்பட்டார்கள், எப்படி ஓதுவார்கள்? மகரிபு டு அசர் ஒரு குர்ஆன் எப்படி முடியும்? மிஸ்ர் தேசத்திலே கடற்கரை ஓரத்திலே எல்லோரையும் அழைத்தார்கள். அங்கு அசர் ஜமாத் நடைபெற்றது. எல்லா மக்களும் வந்திருந்தார்கள். வந்திருந்த போது ஷாஃபி இமாம் அசர் தொழுகை முடித்த பிறகு குர்ஆன் ஷரீஃபை ஆரம்பித்தார்கள். குல் அஊது பிரப்பின் நாஸ் என்று ஓதுகிற பொழுது மகரிபுக்கு பாங்கு சொல்கிறார்கள். எப்படி அது? அதான் நேரத்தில் பரக்கத் கொடுத்திருக்கிறான் அல்லாஹ். இப்படி வாழ்க்கையிலே ஒவ்வொருவர்களுக்கும் அல்லாஹ் பரக்கத்தை கொடுக்கிறான் என்றால் நமக்கு தெரியாது. இது அல்லாஹ் மறைமுகமாக கொடுக்கக்கூடியது பரக்கத். அதனால தான் அல்லாஹ் தஆலா இடத்திலே வாழ்க்கையிலே அல்லாஹ் நீ கொடுத்ததை எனக்கு நீ என்ன கொடுத்தாயோ அதில் பரக்கத்தை கொடு என்று துஆ செய்ய வேண்டும். கொஞ்சம் காசு தான் எல்லா வேலையும் முடிச்சு தரும். நமக்கு என்னென்ன தேவையோ அத்தனை ஹாஜத்துகளும் நிறைவேறிவிட்டால் அதுதான் பரக்கத். இருப்பது ரொம்ப கம்மி. ரசூலுல்லாஹ் காலத்துல ஒரு கலையும் பால் தான், ஒரு கலையும் பால் 80 பேர் கொடுத்திருக்கிறார்கள்.
அப்ப ரசூலுல்லாஹ் கேட்கறாங்க, இன்னும் யாரு பாக்கி? அபூ ஹுரைரா சொல்றாங்க, நானும் நீங்கள் தான் பாக்கி. இப்ப நீ குடி. அவங்க குடிச்சாங்க. இன்னும் குடி, குடித்தார்கள். இன்னும் குடி, குடி, இனிமேல் குடிக்க முடியாது என்று சொல்லும் அளவுக்கு குடிச்சாங்க. பிறகு இறுதியாக ரசூலுல்லாஹ் கொடுத்தாங்க. ஒரு கலையும் பால் 80 பேர் குடித்திருக்கிறார்கள். எப்படி குடித்தார்கள்? அதான் பரக்கத். வாழ்க்கையிலே பரக்கத் என்பது கண்ணுக்கு தெரியாது. ஒரு காலத்திலே வாழ்ந்தோம், அரை வயிறு சாப்பாடு தான். ஒருவர் சம்பாதிப்பார், 7-8 பிள்ளைகள் இருக்கும், வீட்டில் உள்ளவர்கள் பூரா சாப்பிட்டாங்கணும். நமக்கு தெரிஞ்சு ஒரு நாளைக்கு சம்பளம் 4 ரூபா 5 ரூபா பயிரில் வாங்குவாங்க இல்லையா? 7-8 பேர் பிள்ளைகள் இருப்பாங்க. எப்படி சாப்பிட்டாங்க? அவன் நிம்மதியா இருந்தாங்க, நிம்மதியா சாப்பிட்டாங்க. ஆனா இப்போ எல்லாம் இருக்கு, என்ன சாப்பிடுறதுன்னு தெரியல. அந்த காலத்துல நம்ம சின்ன பிள்ளையா இருக்கும்போது தெரியும், பார்த்திருப்போம். ஒரு இட்லிக்கு இட்லி வேணும்னு சொன்னா, ஒரு தோசை வேணும்னு சொன்னா, அன்னைக்கு மத்தியானம் சாப்பிட்ட பிறகு அரைக்க ஆரம்பிப்பாங்க சமதையில இல்லையா? அப்ப அரைத்து அரைத்து எப்ப முடியும்? மகரிப் நேரத்தில் தான் முடியும். அப்ப எத்தனை மணி நேரம் அதற்காக செலவிடுவாங்க அந்த இட்லி சாப்பிடறதுக்கு, ஒரு தோசை சாப்பிடறதுக்கு. அப்ப வெள்ளிக்கிழமை காலையில அந்த இட்லியும் தோசை, இட்லி கிடைக்கும் அல்லது தோசை கிடைக்கும் இல்லையா? இன்னைக்கு டெய்லி இட்லி, இன்னைக்கு டெய்லி இட்லி. இப்போ உள்ள பிள்ளைங்க என்ன சொல்றாங்க, இட்லியே வேணாம், அது அந்த காலத்து சாப்பாடுங்கிறாங்க. அந்த இட்லி உண்டாக்குவதற்கு எவ்வளவு கஷ்டப்பட்டாங்கிறது அப்போ உள்ளவங்களுக்கு தெரியும். ஆனா இப்போ இட்லில அந்த காலத்து சாப்பாடுங்கிறாங்க. இப்ப அவனுக்கு என்ன வேணும்? இப்ப புதியதாக அதாவது ஃபாஸ்ட் ஃபுட், ஷவர்மா, பர்கரு, இப்படிப்பட்ட உணவுகள், பீட்சா, KFC, இப்படிப்பட்ட உணவுகளை கேட்கிறான். காரணம் என்ன? வசதி வாய்ப்புகள் இருக்கு, இத்தனையும் வேண்டும், ஆனாலும் நிம்மதி இல்லை. மனசுல நிம்மதி என்பது இல்லை. அன்னைக்கு அரை வயிறு சாப்பாட்டுல சாப்பிட்டுட்டு நிம்மதியோடு இருந்தாங்க. ஏன்? அல்லாஹ் பரக்கத்தை கொடுத்திருந்தாங்க. உடுத்துவதற்கு உடை இருக்காது, ஒரு உடைக்கு மேல 2 உடைக்கு மேல மாற்று உடை இருக்காது. இன்னைக்கு எத்தனை உடை சொல்லுங்க? நமக்கே எத்தனை உடைன்னு தெரியாது. எத்தனை புடவைகள் அடைக்கப்பட்டிருக்கிறது வீடுகளிலே. ஒரு ஊருக்கு செல்வதென்றால் இல்ல இந்த புடவை நான் உடுத்திட்டு போயிட்டேன், இந்த புடவை உடுத்திட்டு போயிட்டேன். அந்த காலத்துல ஒரு ட்ரெஸ் 2 ட்ரெஸ்ஸுக்கு மேல இருக்காது.
ஒரு பெருநாளைக்கு ஒரு ட்ரெஸ் வாங்கினா வருஷம் பூரா கட்டிக்கும் இல்லையா? அது ஒரு நேரம். ஆனா இப்போ எந்த ட்ரெஸ் போடணும்னு தெரியாம இருக்கு. காரணம், அல்லாஹ் நிறைய பரக்கத்தை கொடுத்துட்டாலும் நிம்மதி இல்லாமல் உடைய வாழ்க்கை, நிம்மதி இல்லை, சந்தோஷம் இல்லை. குடிசை வீட்டில் வாழுகிற பொழுது ஏற்படுகின்ற சந்தோஷம் இப்ப மாளிகை வீட்டில் இல்லை. ஏன்? அப்ப ஃபேன் இருந்துச்சா? ஏசி இருந்துச்சா? இப்ப ஏசி போட்டும் தூக்கம் வர்றதில்லை. ஏன்? நிம்மதி என்பது இல்லை, வாழ்க்கையில் பரக்கத்து இல்லை. ஏன் பரக்கத்து இல்லை? என்ன காரணத்தினால் இல்லை? அல்லாஹுக்கு நன்றியை மறக்கிற பொழுது அல்லாஹ் அந்த பரக்கத்தை எடுத்து விடுகிறான். ஒரு ஊர், அந்த ஊரை பற்றி அல்லாஹ் சொல்லி காமிக்கிறான். அந்த ஊருடைய மக்கள் வரபல்லாஹு மஸலன் கரியத்தன் கானத் ஆமினத்தன் முத்மஇன்னத்தன், நிம்மதியான வாழ்க்கை, ஒரு பாதுகாப்பான ஊர். அப்படிப்பட்ட அந்த ஊரில் வாழ்ந்த மக்கள் யஅதி ரிஸ்குஹா ரகதன் மின் குல்லி மகான், எல்லா இடங்களிலிருந்தும் அந்த இடத்திற்கு வாழ்வாதாரம் ரிஸ்க் கொட்டுது. அந்த ஊர்ல வெளியில மக்கமா நகரத்தை பத்தி அல்லாஹ் சொல்றான். மக்கமா நகரத்துல விவசாயங்கள் இல்லாத பூமி, அங்க விளைச்சல்கள் இல்லை என்றாலும் சுற்றுப்புற உள்ள ஊர்களில் எல்லா ஊர்களில் இருந்தும் அந்த ஊருக்கு ரிஸ்குகள் குவிந்து கொண்டிருக்கின்றன. அப்படி குவிந்தும் கூட அந்த மக்கள் அந்த ரிஸ்கை அனுபவித்துக் கொண்டு அல்லாஹுக்கு மாறு செய்து கொண்டிருக்கிறார்கள், அந்த நியமத்துக்கு மாறு செய்து கொண்டிருக்கிறார்கள், அங்கு அனுப்பப்பட்ட நபியை பொய்ப்படுத்துகிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தீனை சொல்லுகிற போது எவ்வளவு துன்பப்பட்டார்கள். அந்த துன்பத்திலும் மக்களிடத்திலே சொல்லுகிற பொழுது கேட்பார் இல்லை. இதையெல்லாம் அல்லாஹ் எங்கிருந்து ரிஸ்க் கொடுக்கிறான் என்பதை நீங்கள் உணர்ந்து பாருங்கள். எங்கிருந்து வருகிறது ரிஸ்க்? நம்ம ஊர்ல விவசாயங்கள் இல்லை, இல்லாத போது கனிவர்க்கங்களும் உணவு வகைகளும் எங்கிருந்து வருகிறது? எல்லா இடங்களிலிருந்தும் உள்ள உணவுகளை நம்ம நாட்டில் சீசன்ல தான் சில பழங்கள் கிடைக்கும். இப்ப மாம்பழம் கிடைக்குதா? மாம்பழம் இல்ல, சீசன்ல கிடைக்கும். ஆனா அந்த பூமியில எல்லா நேரங்களிலும் எல்லா பழங்களும் கிடைக்கும். காரணம் என்ன? உலகத்தில் விளைகின்ற பழங்கள் பூராவும் அங்கு கொட்டுகிறது. வந்து எத்தனை லட்ச மக்கள் வந்து குவிகிறார்கள். ஏதாவது உணவு தட்டுப்பாடுகள் இருக்கிறதா? அப்படிப்பட்ட அந்த ஊரில் வாழுகின்ற மக்கள் நிம்மதியாக வாழ்ந்தார்கள், எந்த பயமும் இல்லாமல் வாழ்ந்தார்கள்.
அப்படி வாழ்கிற பொழுது அவருடைய வாழ்வாதாரங்கள் அண்டை மாநிலங்களிலும் அண்டை நாடுகளிலிருந்தும் வந்து கொட்டுகிறது. ரிஸ்குகள் எல்லா கனி வர்க்கங்களும் பழ வர்க்கங்களும் காய்கறி வர்க்கங்களும் கொட்டுகிறது. அப்படிப்பட்ட வாழ்ந்த ஊரில் வாழ்ந்த மக்கள் அல்லாஹுவை மாறு செய்கிறார்கள். அல்லாஹுக்கு நன்றி செய்வதற்கு பதிலாக மாறு செய்கிறார்கள். அல்லாஹுடைய நபியை மறுக்கிறார்கள், பொய்ப்படுத்துகிறார்கள். அல்லாஹ் என்ன செய்தான் அவர்களை? فَأَذَاقَهَ اللَّهُ لِبَاسَ الْجُوعِ وَالْخَوْفِ بِمَا كَانُوا يَصْنَعُونَ. அவர்கள் செய்து கொண்டிருந்த அநியாயத்தின் காரணமாக அவர்களுக்கு பயம், பசி இரண்டையும் அவர்களுக்கு அனுபவிக்க செய்தான். பயம் வந்துருச்சு. என்ன பயம்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை ஈமான் கொண்டவர்கள் எல்லாம் மதீனாவில் இருக்கிறாங்க, நல்ல நிலையில் இருக்கிறாங்க. இவங்க எப்ப நம்மளை அடிக்க வருவாங்கிற பயம் அவனுக்கு. பசி, எப்படி பசி ஏற்பட்டது? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு தீனை சொன்னார்கள். இப்படிப்பட்ட அல்லாஹ்வுடைய நிஅமத்துகளை மறுத்துக் கொண்டிருக்கிறீர்களே, உங்களுக்கு அல்லாஹ்வுடைய வேதனை வரும், அல்லாஹ் பசியால் சோதிப்பான். எப்படிப்பட்ட பசி தெரியுமா? யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்திலே 7 ஆண்டுகள் பசி பஞ்சம். அந்த பஞ்சத்தை உங்களுக்கும் கொடுப்பானாக என்று துஆ கேட்டாங்க. அந்த துஆவின் பரக்கத்தினால் அந்த மக்கள் ஒட்டகத்தினுடைய முடியை இரத்தத்தில் ஊற வைத்து சாப்பிடக்கூடிய நிலை ஏற்பட்டது. காரணம் என்ன? அல்லாஹ்வுடைய நிஅமத்தை மறுத்ததின் காரணமாக அல்லாஹ் அவர்களுக்கு இதை அனுபவிக்க செய்தான். அவலம் நுமக்கில் லஹும் ஹரமன் ஆமினன், பாதுகாப்பான நகரத்திலே உங்களை அவர்களை வாழ வைக்கவில்லையா என்று கேட்கிறான் அல்லாஹ். பாதுகாப்பான நகரம் அது. அது மட்டுமல்ல, யுஜுபா இலைஹி சமராத்து குல்லி ஷையின் ரிஸ்கன் மின் லதுன்னா, நம்மிட புறத்திலிருந்து ரிஸ்கை, எல்லா வகையான ரிஸ்குகளையும் அவர்களுக்கு கொட்டவில்லையா என்று கேட்கிறான் அல்லாஹ். என்ன இல்லை, அத்தனை கனிவர்க்கங்களும் கொட்டுகிறது. ஆனால் அவர்களை அல்லாஹ்வை மறுத்துக் கொண்டிருக்கிறார்கள், ரசூலை பொய்ப்பிக்கிறார்கள். அதனால் அவர்களுக்கு அல்லாஹ் பஞ்சத்தை கொடுத்து விட்டார். ஒட்டகத்தினுடைய அந்த முடியை இரத்தத்தில் போட்டு ஊற வைத்து சாப்பிடக்கூடிய நிலை என்றால் எப்படிப்பட்ட பஞ்சம்! 7 வருட காலங்கள் பஞ்சம். அன்பிற்குரியவர்களே, அல்லாஹு தாலா குர்ஆனிலே சில இடங்களை பரக்கத் பொருந்திய இடம் என்று சொல்கிறார். அதில் ஒன்று மக்கமா நகரம், பிபக்கத்த முபாரக்கா.
இன்னைக்கு எத்தனை லட்சக்கணக்கான மக்கள் அந்த ஊருக்கு வருகை தருகிறார்கள். ஏதாவது தட்டுப்பாடு இருக்கா? இடம் இல்லை என்று யாரும் வெளியில் போனதுண்டா? அங்க தண்ணீர் இல்லை என்று யாரும் வெளியில் போனதுண்டா? சாப்பாடு உணவு கிடைக்கவில்லை என்று யாரும் வெளியில் போனது உண்டா? சின்ன நகரம் மக்கமா நகரம், சின்ன நகரம். மக்கள் வர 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 அது விசாலமாகிக் கொண்டே இருக்கிறது. அப்படிப்பட்ட நகரம் உலகம் அறிந்த நகரம் அது. மக்காவும் மதீனாவும் உலகம் அறிந்த நகரம், யாரும் மறுக்க முடியாது. கண்களால் பார்த்தவர்கள் அந்த நகரத்தை விட்டு ஊருக்கு வருவதற்குரிய பிரியப்பட மாட்டாங்க. ஊருக்கு வருவதென்றால் வேறு வழியில்லாமல் வருகிறார்கள். ஆனால் உள்ளத்திலே அவருடைய ஆசை என்ன? இன்னும் இந்த இடத்திற்கு வரணும் வரணும் என்ற எண்ணத்தோடு தான் புறப்படுவார்கள். எந்த மனிதனுடைய உள்ளமும் இது போதும் என்று இருக்காது. அப்படிப்பட்ட பரக்கத்தான இடம் என்றால் அந்த ஊர் மக்கமா நகரம். இரண்டாவது அல்லாஹ் சொல்லுவது விண்ணிலிருந்து வரக்கூடிய மழை தண்ணீர், முபாரக்கான தண்ணீர் என்கிறான், பரக்கத்தான நீர் என்கிறான். அந்த நீர் பூமியிலே விழுகிற பொழுது விளைச்சல்கள் செழிசெழிப்பாக விளைகிறது. நாம் சொல்லுவோம், என்ன கொஞ்சம் மழை பெஞ்சிட்டு சுட்ட கல்பட்டு போயிடுச்சு. அந்த கொஞ்சம் மழை கூட பரக்கத்து தான், கொஞ்சமா பெஞ்சிட்டு போயிடும். ஆனால் அல்லாஹ்வுக்கு தெரியும், அந்த கொஞ்ச மழை பூமி நனைந்து விட்டாலே உரம் போட்டது மாதிரி. அவ்வளவு பரக்கத் நிறைந்த தண்ணீர் வானத்துடைய தண்ணீர் என்கிறான் அல்லாஹ். மூன்றாவது ஜெய்தூன் மரத்தை பற்றி சொல்கிறான். அந்த மரம், அந்த காய், அந்த எண்ணெய், அவருடைய மட்டை, அதனுடைய மண் அனைத்தும் பரக்கத் பொருந்தியது. இது அல்லாஹ் சொல்லுவது. அன்பிற்குரியவர்களே, நான்காவதாக பாரக்னா ஹவ்லஹு லினுரியஹு என்கிறார். பலஸ்தீனகம், அந்த பலஸ்தீனகம் பைத்துல் முகத்தஸ் இருக்கிறதே, சுற்றுப்புறங்களில் உள்ள எல்லா நகரங்களையும் நாம் பரக்கச் செய்திருக்கிறோம் என்கிறார் அல்லாஹ். அந்த நாட்டில் விளையக்கூடிய ஒரு பழம் நம்ம மற்ற ஊர்களில் பார்க்க முடியாது. ஆப்பிள் அவ்வளவு பெரிய பழமாக இருக்குமா? மாதுளப்பழம் அவ்வளவு பெரிய பழமாக இருக்குமா? அப்படி அந்த பூமிக்கு உள்ள ஒரு சக்தி என்னன்னா, எல்லா நபிமார்களும் வாழ்ந்த பூமி, அங்க மரணித்த பூமி. முதல் கிபிலா அந்த பைத்துல் முகத்தஸ். முதல் கிபிலா பைத்துல் முகத்தஸ். ஒவ்வொரு நபிமார்கள் எந்த ஊரில் வாழ்ந்தாலும் அங்கு மரணிப்பதற்கு ஆசைப்படுவார்களாம். அப்படிப்பட்ட பூமியை அல்லாஹ் பரக்கத் பொருந்திய பூமி என்கிறான். ஐந்தாவதாக லைலத்துல் கத்ர், வருடத்தில் ஓர் இரவு.
வருடத்தில் ரமலானில் ஓர் இரவு, அந்த இரவுதான் குர்ஆன் இறக்கப்பட்ட இரவு. ஓர் இரவிலே செய்யக்கூடிய அமல்களுக்கு என்ன கூலி? 1000 மாதங்கள் நீ என்ன உழுந்து உழுந்து என்ன தொழுகிறாயோ, என்ன அமல் செய்கிறாயோ அத்தனை அமலின் கூலியையும் ஓர் இரவில் கொடுத்து விட்டு செல்கிறது. 1000 மாதங்கள், 1000 மாதங்களை விட சிறந்தது. 1000 மாதங்களை விட அதிகமான அதிகமான நாட்கள், அதிகமான மாட்கள், ஆயிரக்கணக்கான மாதங்கள் நீ செய்யக்கூடிய அமலுக்கு கூலி என்ன அல்லாஹ் கொடுப்பானோ ஓர் இரவில் அந்த இரவு கொடுத்து விட்டு செல்கிறது. இப்படி அல்லாஹ் அந்த பரக்கத்தான சில இரவுகள், பரக்கத்தான இடங்கள், பரக்கத்தான பொருள்களை அல்லாஹ் தன்னுடைய குர்ஆனிலே வேதத்திலே கொடுக்கிறான். இது ஒருவருக்கு அல்லாஹ் பரக்கத்தை கொடுத்து விட்டால் வாழ்நாள் முழுவதுமே அவர் அல்லாஹுடைய பரக்கத்திலேயே திகழ்ந்திருப்பார். ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை பற்றி நமக்கு தெரியும். அவர்கள் 3 வருஷம் தான் ரசூலுல்லாஹோடு இருந்தவங்க. எத்தனை வருஷங்க? 3 வருஷம். 5000 சொச்ச ஹதீசுகளை அறிவித்தவர்கள் ஹஜ்ரத் அபூ ஹுரைரா. 1000 2000 இல்லை, 5000 சொச்ச ஹதீசுகளை அறிவித்தவர் ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள். எப்படி வாழ்க்கையிலே பரக்கத்! அவங்க ஒரு முறை நல்ல அடிக்கடி பசிக்குமா அவங்களுக்கு? அப்படி பசிக்கும் போதெல்லாம் பேரிச்சம்பழம் சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. கொஞ்சம் பேரிச்சம்பழத்தை ரசூலுல்லாஹ் இடத்துல கொடுத்து, யார் ரசூலுல்லாஹ் பரக்கத்திற்காக துவா செய்யுங்களேன், அதிகமா பசிச்சுக்கிட்டே இருக்கு, கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு இருக்கணும், பரக்கத்துக்காக துவா செய்யுங்க. கொஞ்சம் பேரித்தம்பழத்தை கொடுத்து கொண்டு வந்தார்கள். பரக்கத்திற்காக துவா செய்தார்கள். ஒரு பை கேட்டார்கள், பையை கொடுத்தார்கள். இந்த பையிலே போட்டு இதை நீ வைத்துக்கொள், உனக்கு எப்போதெல்லாம் தேவையோ எப்போதெல்லாம் பசிக்கிறதோ அதிலிருந்து எடுத்து உண்ணு, உண்ணவும் கொடுங்கள், ஆனால் தலைக்கீழாக புரட்டி கொட்டி விடாதீர்கள். சாப்பிட்டாங்க. எதுவரை? ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துல 2 வருஷம், ஹஜ்ரத் அபூபக்கருடைய காலத்துல சாப்பிட்டாங்க, உமருடைய காலத்துல 10 வருஷம், உஸ்மானுடைய காலத்துல 12 வருஷம், 25 வருடங்கள் அந்த பையிலிருந்து ஹஜ்ரத் அபூ ஹுரைரா பசிக்கும் போதெல்லாம் சாப்பிட்டார்கள். போருக்கு செல்லும் போதும் அந்த பையை எடுத்து செல்வார்கள், அவர்களும் சாப்பிடுவார்கள், கூட இருந்தவர்களுக்கும் கொடுப்பார்கள். அப்படிப்பட்ட பரக்கத்தினால பரக்கத், அவ்வளவு பரக்கத்தை ரசூலுல்லாஹ் ஓதி கொடுத்த அந்த பேரிச்சம்பழத்திற்கு ஒரு பையில தான் கொஞ்சமா தான் ஓதி கொடுத்தாங்க. எங்கிருந்து வந்துச்சு பரக்கத்? கண்ணுக்கு தெரியாத பரக்கத்தை.
ஒரு நாள் காணாம அந்த பை காண போச்சு. எப்போ உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் எப்போது மரணித்தார்களோ, ஷஹீதாக்கப்பட்டார்களோ அன்று அந்த பை காணாம போச்சு. சொன்னாங்க, லின்னாசி ஹம்முன், எல்லா மக்களுக்கும் ஒரு கவலை, வலிய ஹம்மான், எனக்கு ரெண்டு கவலை. ஏ மக்கள் எல்லாம் கவலைப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் ஹஜ்ரத் உஸ்மான் மரணித்து விட்டார்களே என்று. ஆனால் எனக்கு ஒரு கவலை, ஹஜ்ரத் உஸ்மான் மரணித்தது. இரண்டாவது கவலை, இந்த பைய காணாம. உஸ்மானுடைய மரணத்தின் அன்று அந்த பை காண போச்சு, பை கிடைக்கல. ரொம்ப கவலைப்பட்டாங்க. ஏன்னா 25 வருஷம் அந்த பையிலிருந்து பேரித்தம்பழத்தை எடுத்து சாப்பிட்டாங்க. எங்கிருந்து வந்து பரக்கத்? ஒரு செய்தி ஒன்று சொல்லி காமிக்கிறேன். நம்ம ஊர்ல இமாமாக இருந்த எங்களது பாபா மௌலானா சித்திக் ஹஜ்ரத் அவர்கள், அவர்களுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு செய்தி. நம்ம ஊர் பள்ளிவாசல் திறப்பு விழா 1992. அப்போ அவங்க ஒது செய்து கொண்டிருக்கிற போது ஒரு பக்கத்தில் உள்ள ஊரில் இருந்து ஒரு வாத்தியார் ஒருவர், அந்த அக்கறை, அந்த ஏரிக்கிற அக்கறை ஊர் பேர் வர மாட்டேது, அவர் உதவு செய்து விட்டு முகம் துடைப்பதற்கு கர்ச்சிப் தேடுற கர்ச்சிப் கிடைக்கல. இவங்கள்ட்ட இருந்த கர்ச்சிப்பு கொடுத்துட்டாங்க. அவர் முகத்தை தொடச்சிட்டு அவங்கள்ட்ட கொடுத்துருக்குறாங்க. வாங்க மறுத்துட்டாங்க, நீங்களே வச்சுக்கங்க அப்படின்ட்டாங்க. அவர் ஹஜரத்து கொடுத்த கர்ச்சிப்புன்னு சொல்லிட்டு பரக்கத்திற்காக ஜோப்பில் வச்சுக்கிட்டார். ஒரு நாள் அந்த கர்ச்சிப் காண போச்சு. கர்ச்சிப்பு காண போச்சு. எத்தனை வருஷத்துக்கு பின்னால? 6 வருஷத்துக்கு பின்னால. 6 வருஷம் அந்த கர்ச்சிப்பு பாதுகாத்து வச்சிருக்கிறார். அப்ப தேடிக்கிட்டே நிக்கிறார் கர்ச்சிப்பை. அப்ப அந்த பள்ளியுடைய இமாம் கேட்கிறார், என்னங்க தேடுங்க? இல்ல கர்ச்சிப்பு தான், கர்ச்சிப்பு தானே வேற வாங்கிட்டு போறாங்க. இல்ல, எனக்கு ஆடூர் பள்ளியாஸ் தரப்பிலால ஹஜரத் அவர்கள் கொடுத்தது இது வரைக்கும் பாதுகாத்து வந்திருக்கு. எப்ப இறந்து போனாங்க? 1/4/99 இறந்து போனாங்க. அப்ப 5-6 வருடங்கள் அவர் அந்த கர்ச்சிப்பை பாதுகாத்து வைத்திருக்கிறார். எப்ப அவங்க மரணித்தாங்களோ அந்த கர்ச்சிப்பு காணாம போச்சு. எதுக்கு சொல்ல வரேன்னா, பரக்கத்துண்டா இதான் பரக்கத்து. எப்படி பரக்கத்தை தேடினார்கள்? நல்லவர்கள் இருக்கத்தான் செய்தாங்க, கண்ணுக்கு தெரியல. யார் நல்லவர் என்று தெரியல, வஃபாத்துக்கு பின்னால தெரியுது. எத்தனையோ பரக்கத்துகள் நம் கண்ணு முன்னால தெரியல. கொஞ்சம் காசு தான், கொஞ்சம் சம்பளம் வாங்குறாங்க. அந்த காலத்துல எங்க உஸ்தாத்மார்கள்லாம் 100 150 தான் வாங்குவாங்க. அழகான வாழ்க்கை, சுபிட்சமான வாழ்க்கை. என்ன கறி இல்லையா, மீன் இல்லையா, எல்லாமே சாப்பிடுவாங்க. எப்படி வாழ்க்கை நடத்தினார்கள் என்பது தெரியல. இது அல்லாஹ் கொடுக்கக்கூடிய பரக்கத். ஆயிரம் ஆயிரம் லட்சம் லட்சம் வாங்குவார்கள். எத்தனையோ பிரச்சனைகள்.
அங்க செலவு, இங்க செலவு, டாக்டர் செலவு, இப்படியாக போயிட்டே இருக்கும் சகோதரர்களே. ஆனால் அல்லாஹ் பரக்கத்தை கொடுத்து விட்டால் கொஞ்சம் காசுல எல்லா ஹாஜத்துகளும் நிறைவேற்றிவிடும் சகோதரர்களே. அந்த பரக்கத்தை அல்லாஹ்விடத்தில் கேட்க வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மாதத்தில் அல்லாஹ்விடத்தில் பரக்கத்தை கேளுங்கள், ஷஅபானிலும் கேளுங்கள், ரமலானை அடையக்கூடிய பாக்கியத்தை கேளுங்கள். காரணம், ரமலான் பரக்கத்துடைய மாதம். நிச்சயமாக பரக்கத்து உங்களை அடைந்தே தீரும். அந்த மாதத்திலே நல்ல அமல்கள் செய்தாலே அந்த பரக்கத்து உங்கள் மீது வந்து இறங்கும், நம் மீது வந்து இறங்கும் என்பதில் கிஞ்சித்தும் சந்தேகமில்லை. ஆக நம்முடைய வாழ்க்கையில் நல்ல பரக்கத்தான வாழ்க்கை வேண்டும். யார் அல்லாஹ்விடத்திலே பரக்கத்தை கேட்க வேண்டும். யா அல்லாஹ், எங்களுடைய வாழ்க்கையில் பரக்கத்தை கொடு, எங்களுடைய ஆரோக்கியத்தில் பரக்கத்தை கொடு, எங்களுடைய வீட்டிலே பரக்கத்தை கொடு, எங்களுடைய பிள்ளைகளுக்கு பரக்கத்தை கொடு, எங்களுடைய சொத்திலே பரக்கத்தை கொடு, எங்களுக்கு நீ என்னென்னலாம் வழங்கியிருக்கிறாயோ அத்தனையும் பரக்கத்தை கொடு என்று அல்லாஹ்விடத்திலே ஒவ்வொரு வேளையும் அல்லாஹ்விடத்திலே பரக்கத்தை கேட்டு நாம் பெறுவோமாக. இந்த புனிதமான இந்த மாதத்திலே, அடுத்த மாதத்திலும் யா அல்லாஹ், நீ எதை எங்களுக்கு கொடுத்தாயோ அதில் எங்களுக்கு பரக்கச் செய்வாயாக என்று ஒவ்வொரு தொழுகையிலும் நாம் அல்லாஹ்விடத்திலே துஆ கேட்போமாக. அல்லாஹு தஆலா எதை கேட்டோமோ அதன்படி அமல் செய்வதற்கு எனக்கும் உங்களுக்கும் தௌஃபீக் தந்தருவானாக.